இந்த ஊர் பேர் மணக்கால். சிவனுடைய திருமணத்திற்காக பந்தக்கால் ஊன்ன இடம் அது. வர்ற அடியார்களுக்கு யாரும் எல்லாருக்குமே பக்தர்களுக்கெல்லாம் இது வந்து க திருமணம் தடை இல்லாமல் நடைபெறக்கூடிய கோயில் இது. சிவ மேற்கு பார்த்த சிவன். ஆய ஆயிரத்தெட்டு சிவாலயங்களுக்கு போன பலன் கிடைக்கும். சுயம்புலிங்கமாக இருக்கிறாரு. அகத்திய முனிவரும் இங்கே சுயம்புலிங்கமாக இருக்கிற சுயம்பாக இருக்கிறாரு. அதனால் அகத்திய முனிவர் இருபத்தி நாலு மணி நேரமும் அவரை பூஜித்து கொண்டே இருக்கிறாரு. மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஸ்தலம் ஐயா அது. வேலை கிடைக்காதவங்களுக்கு இந்த கோயிலில் வந்து வேலை கிடைக்குது, குழந்தை பாக்கியம் கிடைக்குது, மிகப்பெரிய செல்வ செழிப்பும் ஏற்படுது இங்கே வந்தவங்களுக்கெல்லாம். பிள்ளையார் வந்து மாங்கனி வச்சிருக்காரு. நம்ம நினைத்து வைந்த வந்த காரியங்கள் வெற்றி ஆகும். அது கன்னி மூல கணபதினு பேர். அந்த கணபதிக்கு வந்து வெற்ற மாலையெல்லாம் சாத்தி அர்ச்சனைலாம் பண்ணாக்கா அவருக்கு கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் திருமணம் நடக்கும். அந்த ரோபமுத்திரா அம்மா பூஜை பண்ண லிங்கத்துக்கு சுமங்கலி பூஜை மாதிரி பண்ணுனாக்கா அதில் வந்து நிறைய பேருக்கு திருமணம் நடக்குதுங்க ஐயா. சிற்றம்பலம். விநாயகர் துதி. பிடியதன் உரு உமை கொலமிகு கரியது வடிகொடுதனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளினன் மிகு கொடை வடிவினர் வயில் வலிவலம் உரையிறையே. இந்த கோயில் மணக்கால் பெருவேலூர்னு பேர். ஆன்மீக தேவார திருவாசகத்தில் இது பெருவேலூர்னு ஆன்மீகத்தில் உள்ள கோயில் ஊர் இது. இந்த ஊர் பேர் மணக்கால். சிவனுடைய திருமணத்திற்காக பந்தக்கால் ஊன்ன இடம் அது. வர்ற அடியார்களுக்கு யாரும் எல்லாருக்குமே பக்தர்களுக்கெல்லாம் இது வந்து க திருமணம் தடை இல்லாமல் நடைபெறக்கூடிய கோயில் இது. சிவ மேற்கு பார்த்த சிவன். ஆய ஆயிரத்தெட்டு சிவாலயங்களுக்கு போன பலன் கிடைக்கும். சுயம்புலிங்கமாக இருக்கிறாரு. அகத்திய முனிவரும் இங்கே சுயம்புலிங்கமாக இருக்கிற சுயம்பாக இருக்கிறாரு. அதனால் அகத்திய முனிவர் இருபத்தி நாலு மணி நேரமும் அவரை பூஜித்து கொண்டே இருக்கிறாரு. மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஸ்தலம் ஐயா அது. ரெண்டாயிரத்தி பத்தில் கும்பாபிஷேகம் பண்ணணும். மிக சிறப்பு. எல்லாரும் வந்து போயிட்டு இருக்காங்க. வேலையெல்லாம் கிடைக்குது. வேலை கிடைக்காதவங்களுக்கு இந்த கோயிலில் வந்து நெட்டில் வந்து அட்டன் பண்ணுறாங்க, உடனே வேலை கிடைக்குது, குழந்தை பாக்கியம் கிடைக்குது, மிகப்பெரிய செல்வ செழிப்பும் ஏற்படுது இங்கே வந்தவங்களுக்கெல்லாம். ஐயா வந்து மாங்கனி வச்சிருப்பாரு. பார்த்தீங்கன்னா அந்த பிள்ளை பிள்ளையார் வந்து மாங்கனி வச்சிருக்காரு. நம்ம நினைத்து வைந்த வந்த காரியங்கள் வெற்றி ஆகும். அது கன்னி மூல கணபதினு பேர். அந்த கணபதிக்கு வந்து வெற்ற மாலையெல்லாம் சாத்தி அர்ச்சனைலாம் பண்ணாக்கா அவருக்கு கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் திருமணம் நடக்கும். அதேமாதிரி கல்யாண சுப்பிரமணியர் அவர். அவர் வந்து மயில் வந்து பார்த்தீங்கன்னா தெய்வ யானையை பார்த்துருக்கோம். அது வந்து சத்ரு சம்ஹார மூர்த்தின்னு சொல்லிட்டு பகைவர்கள் விலகுவாங்க, நம்மகிட்ட இருக்கிற பகைவர்கள் விலகிடுவாங்க. அதை பார்த்து அது தரிசனம் பண்ணாவே அது ரொம்ப மிக சிறப்பான பூத கணங்கள்லாம் அந்த கோயிலை சுற்றி இப்படியே இருக்குது. எல்லாம் இசைக்கருவி வாசிச்சுட்டு இருக்குது. சம சவுந்த அம்பாள் பேர் சவுந்தரநாயகி. ஒரு பக்கம் ஒடுக்கமாகவும் ஒரு பக்கம் அருளலாவும், இட இடது பக்கம் ஒடுக்கம் அருளலாவும் வலது பக்கம் அருளலாவும் இருக்கிறாங்க. அகத்தியருடைய மனைவி லோபமுத்திரா அம்மா பூஜை பண்ணியிருக்கிறாங்க. அந்த லோபமுத்திரா அம்மா பூஜை பண்ண லிங்கத்துக்கு ஒரு பூஜை போட்டோம்னா சுமங்கலி பூஜை மாதிரி பண்ணுனாக்கா அதில் வந்து நிறைய பேருக்கு திருமணம் நடக்குதுங்க ஐயா. அங்கே சப்த ரிஷிகளுக்கு ஒரு ஒரு இது பண்ணி கொடுக்குறோம், ஒரு விளக்கு போடணும். சப்த ரிஷிகளுக்கு ஒரு ஏழு விளக்கு, பைரவர்கிட்ட அஷ்டதிக் பாலகர் அதுக்கு அவங்களுக்கு வசப்படுத்துறதுக்காக ஒரு எட்டு விளக்கு போடுறாங்க. அம்பாளுக்கு நேராக ஒரு ஒன்பது விளக்கு நவகிரகத்தை வசப்படுத்துறதுக்கு போடுறது. ஒரு சின்ன நந்தி உள்ள இருக்காரு, அவருக்கு முன்னாடி போட்டோம்னா ஒரு இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு இருபத்தேழு நட்சத்திரங்களையும் வசப்படுத்துறதுக்கு இருபத்தேழு நட்சத்திர விளக்கு போட சொல்லியிருக்காங்க. நட்சத்திர இருபத்தேழு விளக்கு இதெல்லாம் போட்டுட்டு இறைவனை வந்து மிகப்பெரிய அரு அருமையான ஒரு தரிசனம் கிடைக்குங்க ஐயா. இறைவனை போய் வழிபடும் போது மிக சிறப்பாக இருக்குது. பக்தர்கள் நிறைய வந்து போயிட்டு இருக்காங்க ஐயா. பிரதோஷ வழிபாடு நிறைய ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து பிரதோஷ வழிபாடு செஞ்சிட்டு இருக்கோம். மிக சிறப்பான முறையில் நடந்துகிட்டு இருக்குங்க ஐயா. இங்கே வந்து அம்பாள் பேர் சவுந்தரநாயகி சமேத அகத்தீஸ்வரர். அகத்திய முனிவர் பூஜை பண்ணதுனால தான் இது அகத்தீஸ்வரர்னு அவருக்கு பேர் வச்சிருக்கிறாரு. மூலவருக்கு அகத்தீஸ்வரர்னு பேர் வச்சிருக்கிறது ரொம்ப அரிதுங்க ஐயா. சிறப்புனா மிகப்பெரிய சிறப்புங்க அந்த கோயிலில். அப்படியே வந்தீங்கன்னா அப்படியே துர்க்கை இருக்குது, விஷ்ணு துர்க்கை. அடுத்தது வந்து அகத்தியர் வந்து கோமிகி கிட்ட இருக்கிறார். பிரம்ம மடம் பக்கத்தில் அவர் அகத்தியர் சுயம்பா தோன்றி இருக்கிறாரு. அகத்தியர் வழிபட்ட ஸ்தலத்துல மிக சிறப்பான ஸ்தலம் இது. அதை பா பார்த்து அப்படியே வந்து கோயில் வலம் வந்துட்டு தட்சிணாமூர்த்தி, குரு தட்சிணாமூர்த்தி இருக்கிறாரு, சண்டிகேஸ்வரர் இருக்கிறாரு. அடுத்து உள்ள வந்தீங்கன்னா பெரிய நந்தி பெருமான் இருக்கிறாரு. அடுத்தது வந்து பைரவர், சனீஸ்வர பகவான், ச சந்திரன் மூணு பேரும் ஒரே நேர்கோட்டில் இருக்கிறாங்க. வருஷத்துல இரண்டு முறை வந்து சூரிய மறையும் போது, மேற்கு பார்த்த சிவன்கிறதுனால மறையும் போது அந்த சூரியன் வந்து பூஜை பண்றாருங்க ஐயா கோயிலை. அந்த கோயிலில் அந்த நேரத்தில் வழிபடும் போது மிக சிறப்பான பலன்கள்லாம் மிகப்பெரிய கிடைக்குதுங்க. அது தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அது மாதிரி அது ஒரு ஆறு மாதம் கழிச்சு அந்த மாதிரி நடக்குதுங்க ஐயா. வருஷத்தில் ரெண்டு தடவை சூரியன் பூஜை பண்ணுறாரு சுவாமியை. மிகப்பெரிய அற்புதமான ஸ்தலங்க ஐயா. மிச்சம் வந்து என்னன்னா இந்த பூதகண கருவிகள்லாம் இருக்குங்கய்யா, இசை வாசிக்கிறது. இந்த கோயிலை சுற்றி பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூணு நாயன்மார்கள் அப்படியே இருக்காங்க. திரு திருநாவுக்கரசர்லேருந்து எல்லாருடைய வடிவமும் அது செத்த செதுக்கப்பட்டிருக்கு. அது அரசர் காலத்து கிபி முந்நூறுக்கு முன்னாடி உள்ள கோயில்னு கருதப்படுகிறதுங்க ஐயா. ஸோ க கல் கல்லெல்லாம் கல்வெட்டுலாம் நிறைய இருக்குங்கய்யா. அடுத்தது வந்து இந்த கோ கோயிலில் வந்து மிகப்பெரிய ஒரு சிறப்பான இடம்னா பூத கணங்கள்லாம் மேளம் வாசிக்கிறது, பூத கருவிகள்லாம் தாளம் வாசிக்கிறது, இதெல்லாம் பார்க்கும்போது நடனம் ஆடுற மாதிரி உள்ள சிற்பங்கள்லாம் நிறைய இருக்குது. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.